அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம kavindapadi ஏரியாவில் தார் ரோடு முகப்பில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறத வீட்டினுடைய முகப்பு. இது சைட்டு வந்து மேற்கு பார்த்த மாதிரிங்க. அதாவது தார் ரோடு வந்து தெற்கு வடக்கில் இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற சைட்டு வந்து மேற்கு பார்த்த மாதிரி. இந்த ஹாலு, கார் பார்க்கிங்கு. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே இப்போ நம்ம உள்ளே போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹாலு, பத்துக்கு பதினாறு சைஸ் கொண்ட ஒரு ஹாலுங்க. இந்த ஹாலிருந்து மேலே வந்து மாடிக்கு போகிறதுக்காக படிக்கட்டு, மாடிக்கு உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இந்த ஹாலிருந்து அப்படியே வந்து ஒரு எட்டுக்கு பத்து சைஸ் உள்ள ஒரு பெட்ரூமு. அந்த ஹால் விட்டு வெளியில் வந்தால் அந்த பெட்ரூம் விட்டு வெளியில் வந்து ஹால் வழியாக மறுபடியும் வெளியில் போனோம்னா ரைட் சைடில் ஒரு சமையல் கட்டுங்க. சமையல் கட்டிலேருந்து வந்தால் மறுபடியும் ஒரு எட்டுக்கு பத்து சைஸ் உள்ள ஒரு பெட்ரூமு. அதுலேயே வீட்டுக்கு கிழக்கு சைடு போனோம்னா காலி இடங்கள், துணி துவைக்கிற வசதி, கம்ப்ரஸரு, மோட்ரு, இங்கே எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அவுட்ரு பாத்து பாத்து லெட்டின்னு பாத்ரூமுங்க, அவுட்ரு லெட்டின்னு. இதுலேயும் ஒரு தென்னை மரம் வந்து ஒரு ரெண்டு மரம் மட்டும் வச்சுருக்குறாங்க ஆசைக்கு. மொத்தம் இந்த வீடு அமைச்சிருக்கிற இடத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா அஞ்சே கால் சென்டு வருதுங்க. அஞ்சே கால் சென்டு இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு கிழக்கு சைடில் காலி இடம் அமைஞ்சிருக்குது.
இப்போ மாடிக்கு போவோம். இதாங்க மொட்டை மாடியினுடைய அமைப்பு. மேலே ஒரு தனி டேங்கு, இதாங்க தனி டேங்கு. இந்த வீட்டிலேருந்து சுற்றுப்பகுதி பாருங்கள், நல்ல ஒரு வீடுங்க. இந்த வீட்டினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு வீட்டு உரிமையாளர். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, வீட்டு உரிமையாளர்கிட்ட நேரில் பேசிக்கலாம். நமது சேனல் வந்து பு புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேங்க, நம் நிலம் நம் வீடுன்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு அனைத்து வீட்டு மனை, வீடு, கடை காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு எல்லா கமர்ஷியலுமே இதில் வந்து பதிவிடுறோம். நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். நமது ஃபோன் நம்பரு வீடியோவிலையும் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம்.